உப்புமா ரவா செய்ய போகிறேன். சி ரவா உப்புமா செய்ய போகிறேன். சி தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்கேன்.
உப்புமா ரவா.
ரவா உப்புமா. ஹலோ ஹலோ, யாராவது என்னோட லைவ் பார்க்குறீங்களா? வாங்க. இது ரவா உப்புமா செய்யறதுக்கான ரவா, உப்புமா ரவா. இதை வந்து நான் இப்போ எவ்வளோ எடுத்துக்க போகிறேன்? ஒரு டம்ளர் எடுத்தால் போதும்னு நினைக்கிறேன். மிச்சம் காலைல சாப்பிட்றியா?
ம்ஹும்.
ம்
அதான் நான் ஓவர் நைட் ஓட்ஸ் வச்சிருக்கேன்ல.
இன்னொரு இதில் கூட தேன் இருந்துச்சு. இந்த இந்த டம்ளரால் நான் ஒரு டம்ளர் ரவா எடுத்துக்க போகிறேன். மிச்சம் இருந்தால் காலையிலேக்கு சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ரவாவை என்ன பண்ணணும், ஒரு டம்ளர் ரவா எடுத்து வறுத்துக்கிறேன். ஹலோ, யார் பார்க்கறது? அகிலாவா? அகிலான்றது என்னோட மாமா பொண்ணு. என்னை ஆதரிக்கிற ஒரே பொண்ணு அந்த பொண்ணு தான்.
ம்ஹும்.
கருகிடாமல் லேசாக வாசனை வர மாதிரி வறுத்துக்கணும். நான் ஏற்கனவே இந்த ரவாவை வந்து வறுத்து தான் எடுத்து வைப்பேன். எப்போவுமே வாங்கினோன்னே வாங்கிட்டு வந்தோடனே லேசாக சூடு காமிச்சு ஆற வச்சுட்டு தான் டப்பாவில் எடுத்து வைப்பேன். ஏன்னா அப்போ தான் வண்டெல்லாம் வராது, வண்டு வராது, புழு பூச்சியெல்லாம் வராது. அதுக்காக சூடு பண்ணி லேசாக வறுத்துட்டு தான் எடுத்து வச்சுருப்பேன். இப்போ செய்யும் போதும் ஒரு தடவை லேசாக வறுத்துப்போம், அப்போ தான் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் இந்த வறுக்கிறது. இந்த பாருங்க, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இது நல்ல அடி கனமான ட்ரைப்ளை இது, அதனால இது சூப்பராக இருக்கும். இதில் வந்து செய்யவே சமையல் பண்ணவே ஆசையாக இருக்கும்.
பால்
ட்ரைப்ளை பாத்திரம் வாங்கினால வாங்குங்க.
பால் உள்ள வச்சிருங்க.
ம் பால் போதுன்னு எடுத்து வச்சிரு. மத்தியானம் இது இருக்குல்ல, சாம்பார் கொஞ்சம் இருக்கா, அதனால இன்னைக்கு நம்ம ரவா உப்புமா செய்வோம். உப்புமாவுக்கு தொட்டுக்கலாம் அப்படின்னு. இதில் இந்த ரவாவை எடுத்து கொட்டிடுவோம். போதும், இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இந்த தட்டில் எடுத்து வைக்க போகிறேன். உங்களுக்கு இந்த இடத்துலயே வச்சாதான் தெரியும்னு நினைக்கிறேன். ரவாவை எடுத்து கொட்டிடுவோம்.
இது வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரவா உப்புமாலாம் வந்து உப்புமாவே வந்து தேங்காய் எண்ணெயில் செய்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வானிலையில் சில பேர் இதில் முந்திரி பருப்பெல்லாம் போட்டு ரிச்சாக பண்ணுவாங்க. நமக்கு தேவையில்லை முந்திரி பருப்பெல்லாம், ஏற்கனவே பயங்கர கொழுப்பாக இருக்குது, கொலஸ்ட்ரால் நிறைய. ஓகேவா? இப்போ இந்த எண்ணெய் சூடாக ஏறங்காட்டியும் நம்ம என்ன பண்ணணும், கடுகு இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு கடுகு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு, உளுந்து, வெள்ளை உளுந்து, தோல் உருள தோல் எடுத்தது. கடலைப்பருப்புனா சனாதால் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். வேறு லாங்குவேஜ்காரவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, தமிழ் தவிர வேறு யாரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் நான் அந்த இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன் அது பேர் என்னென்னு. இப்போ இந்த எண்ணெய் காயும் போது என்ன பண்ணுறோம், எண்ணெய் சூடாயிடுச்சு. இது வெங்காயமும் பச்சை மிளகாய் கருவேப்பிலை இதில் போட்டுடலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. போட்டாச்சா? இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வெங்காயம்லாம் போட்டுடலாம்.
நாங்கள் உப்புமா ஃபேமிலி. இந்த உப்புமா செய்யும் போதெல்லாம் எனக்கு இந்த டயலாக் ஞாபகம் வரும். விஜய் ஒரு படத்தில் சொல்லுவார், அந்த படம் பேர் தெரியல எனக்கு, விஜயும் அசினும் நடித்ததுன்னு நினைக்கிறேன், உப்புமா ஃபேமிலி அப்படின்னு. அந்த மாதிரி உப்புமா ஃபேமிலி நாங்கள். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் ரவா எடுத்தோம்னா இந்த டம்ளரால் மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். இதில் இதில் உப்பு தேவையான அளவு போட்டுடுறேன். இந்த டம்ளராலே ஒன்று, ரெண்டு, மூணு. இதுலேயே நம்ம வந்து கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் நறுக்கி போட்டோம்னாக்க அதை வந்து கிச்சடின்னு சொல்லுவோம். கேரட் பீன்ஸ் போட்டாக்க, இல்லைன்னா உப்புமா. இது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிக்கும் போது தான் நம்ம இதை போடணும் ரவாவை. தேங்காய் எண்ணெய் டப்பா தீந்து போச்சு. தேங்காய் எண்ணெய் வேறு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் தொடச்சிட்டு ஊற்றிட்டு வரேன். தேங்காய் எண்ணெய் இல்லை சுத்தமாக.
விளக்கிட்டு வச்சுருக்கேன், விளக்கி காய வச்சு வச்சுருக்கேன். இதை தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். வெளியில இருந்த துணியெல்லாம் எடுத்துட்டியா? வெளியில கொல்லை பக்கம் துணி இருந்துச்சே, எடுத்து மடிச்சியான்னு கேட்குறேன். இந்த கஞ்சி எடுத்து கொல்லை பக்கம் ஊற்றிருக்கலாம்ல. புது தேங்காய் எண்ணெய், தஞ்சை உழவன் செக்கு தேங்காய் எண்ணெய். இந்த எண்ணெயை ஊற்ற போகிறேன். இது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து உப்புமா செஞ்சு பாருங்கள். உப்புமா அடையெல்லாம் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் செம்ம வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதை வந்து நான் அந்த டப்பாவில் அப்படி ஊற்றி வச்சுப்பேன். எல்லாத்தையும் ஊற்றாமல் கொஞ்சமாக அப்படி ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அளவாக ஊற்றுவோம் நம்ம, இல்லைன்னா கண்ணாப்பிண்ணான்னு ஊற்றிடுவோம் இல்லையா? அதனால் இன்னும் தண்ணி கொதிக்கலை, இதுலேயே கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும். நான் சிம்லேயே வச்சுருந்ததுனால கொதிக்கவே இல்லை.
ஏன் எல்லாரும் பிஸியாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ? டின்னர் சாப்பிட்றீங்களா? யாருமே லைவ் பார்க்கல. உங்களோட டின்னர் சாப்பிட்டுட்டே கூட நான் என்னோட லைவ் பார்க்கலாம், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம். இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த ரவாவை எடுத்து இதில் போடணும். இப்படி போடும்போதே இப்படி கிண்டிக்கிட்டே போடணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும், கட்டி பிடிச்சி போய் கட்டி கட்டி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஊற்றி அப்படியே சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும்.
அவ்வளோதான், உப்புமா ரெடி. காய்கறி வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் இதோட சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸு, க்ரீன் பீஸ் அதெல்லாம் போட்டிங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் வேக வச்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு பேர் ஆனால் கிச்சடின்னு சொல்லுவோம். ஓகேவா? இன்னும் எண்ணெய் வந்து நிறைய ஊற்றுனா தான் கரண்டிலெல்லாம் ஒட்டாமல் வரும். இதுவே நிறைய தான் நான் ஊற்றிருக்கேன் எண்ணெய். இது மத்தியானம் வச்ச சாம்பார் இருக்குது பாருங்கள், இதை நான் சுட வைக்க போகிறேன். இதுக்கு வந்து நாங்கள் மோஸ்ட்லி சுகர் தான் தொட்டு சாப்பிடுவோம். இப்போ இது சாம்பார் மத்தியானம் சாம்பார் மிச்சம் இருக்கிறதுனால அதை தான் தொட்டுக்க போகிறோம். போதும், அவ்வளோதான், உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதோட நிறுத்திடலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். ரெடி. கொஞ்சம் நேரம் கழித்து தான் சாப்பிடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும், கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகே, பாய். எல்லோரும் ஆஃப்லைன் போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ யாரும் பார்க்கல. ஓகே.
Okay, bye. எல்லாம் முடிஞ்சுது. Bye bye, good night.